மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் உள்ள நடிகர் சூரியின் உணவகத்தில் சுகாதார சீர்கேடு நிலவுவதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரபு வழங்கிட கேட்கலாம். பிரபு, அந்த மனுல என்னென்ன தகவல்கள் இடம்பெற்றிருக்கிறது?
அதாவது பிரபல திரைப்பட நடிகரான சூரியின் குடும்பத்தினருக்கு சொந்தமான உணவகம் ஒன்று மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை வளாகத்திற்குள் செயல்பட்டு வருகிறது. ஆஹ் குறிப்பாக கடந்த ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த சுமார் நானூத்தி முப்பத்தி நாலு சதுரடி பரப்பளவுக்கு மட்டுமே உணவகம் செயல்பட அனுமதி என்பது வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அம்மன் உணவகத்தின் நிர்வாகத்தினர் செவிலியர் விடுதியில் கழிவுநீர் தொட்டி அமைந்துள்ள இடத்தில் விதிமுறைகளை மீறி கூடுதலாக முன்னூத்தி ஐம்பது சதுரடிக்கு நிரந்தரமாக செட் அமைத்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து அந்த மனுவில் உணவகத்தின் அருகே அமைந்துள்ள பத்துக்கும் மேற்பட்ட கழிவுநீர் தேங்கும் செப்டி டேங்குகளுக்கு நடுவில் தான் காய்கறிகள் வெட்டுதல், உணவு சமைத்தல், உணவுப் பொருட்களை பாக்கெட் போட்டு பேக்கிங் செய்தல் உள்ளிட்ட பணிகளை நடைபெற்று வருவதாகவும் சுகாதாரமற்ற முறையில் அந்த தயார் செய்யும் இடம் அமைந்துள்ளதாகவும் அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து இந்த மனுவை மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமூக ஆர்வலர் முத்துக்குமார் இன்று வழங்கினார். தொடர்ந்து இந்த மனுவின் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அந்த உணவகத்தை சீல் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த மனு குறித்த விவரம் தற்போது வெளியாகியுள்ளது. இதனால் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது சலசலப்பு ஏற்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி பிரபு.